இரண்டாம் ஆண்டு பொதுத் தேர்வு முடிவினை தற்போது வெளியிடுகிறார்கள்.
அனைவருக்கும் முதல்ல என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அறிவுறுத்தலின்படி அவருடைய வாழ்த்துக்களோடு நடந்து முடிந்த பன்னிரெண்டாம் வகுப்புக்கான ரிசல்ட்டை அறிவிக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாளை நாங்கள் பார்க்கின்றோம். இந்த நாள் என்பது எவ்வளவு முக்கியமான நாள். குறிப்பாக இளைய சமுதாயம் என்று வரும்பொழுது தேர்வெழுதிய பல லட்சம் மாணவர்களுடைய எதிர்காலம் சம்பந்தமானது. அதேபோன்று தமிழ்நாட்டு முதலமைச்சர் இன்றைக்கு தன்னுடைய வாழ்த்து செய்திகளை சொல்லும் பொழுது, காலம்பு கூட நீங்கள் சமூக வலைதளத்தில் பார்த்துருந்துருக்கலாம், பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஒரு வாய்ப்பு என்றைக்குமே காத்து கொண்டு தான் இருக்கின்றது. எதிர்பார்த்து கிடைக்காமல் இருக்கின்ற மதிப்பெண்ணாக இருந்தாலும் அல்லது தேர்ச்சி பெற முடியாத நிலையில் இருக்கின்றவர்களாக இருந்தாலும் நீங்கள் என்றைக்குமே நீங்கள் தன்னம்பிக்கையோடு இருக்க வேண்டும். உங்களுக்கான வாய்ப்பை இந்த அரசாங்கம் வழங்கும் பொழுதை நீங்கள் முழுமையாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். குறிப்பாக தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொல்வது, இந்த மதிப்பெண்கள் என்பது தேர்வுக்கான மதிப்பெண் தானே தவிர ஒரு மாணவனுக்கோ ஒரு மாணவியை மதிப்பீடு செய்வதற்கான மதிப்பெண்ணாக நீங்கள் பார்க்கக்கூடாது. ஒவ்வொரு மாணவ செல்வங்களுக்கும், அனைத்து நிலையிலும் இருக்கின்ற மாணவ செல்வங்களுக்கும் அவர்களுக்கான நாற்காலி காத்து கொண்டு தான் இருக்கிறது என்கின்ற அந்த நம்பிக்கையை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். பெற்றவங்களுக்கு நாங்கள் வைக்கிற ஒரு வேண்டுகோள் என்பது, நம்ம பிள்ளைங்க நம்ம பிள்ளைங்க எப்படிப்பட்ட மார்க் எடுத்தாலும் சரி, அதை அரவணைக்க வேண்டியது, அதற்கு ஆதரவு தர வேண்டிய முதல் மனிதர்கள் யார் என்று சொன்னால் பெற்றவங்க, அது நீங்களாகத்தான் இருக்க வேண்டும். அதனால் நம்ம பிள்ளைங்களை ஊக்கப்படுத்துகிற மாதிரி நீங்கள் பேச வேண்டும் என்கின்ற அந்த வேண்டுகோளை ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக நான் வைத்து, தேர்வு நடைபெற்ற நாட்கள் மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தைந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை நடந்தது. தேர்வு முடிவுகள் வெளிப்படும் நாள் எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, அதாவது இன்று. தேர்வெழுதிய மொத்த பள்ளி மாணாக்கர்களின் எண்ணிக்கை ஏழு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி நாலு. மாணவியர்களின் எண்ணிக்கை நாலு லட்சத்தி பத்தொம்போதாயிரத்தி முந்நூற்றி பதினாறு. மாணவர்களின் எண்ணிக்கை மூணு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரத்தி நூற்றி எழுபத்தி எட்டு. தேர்ச்சி விவரங்கள். தேர்ச்சி பெற்றவர்கள் ஏழு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரத்தி நூற்றி நாற்பத்தி இரண்டு, சதவீதத்தில் தொண்ணூத்தைந்து புள்ளி சைபர் மூன்று சதவீதம். இதில் மாணவியர் நாலு லட்சத்தி ஐயாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ரெண்டு, சதவீதத்தின் அடிப்படையில் அவர்கள் தேர்ச்சி அடைந்துள்ளவர்களுடைய சதவீதம் தொண்ணூற்றி ஆறு புள்ளி ஏழு. மாணவர்கள் மூணு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி அறுநூற்றி எழுபது பேர் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். சதவீதம் என்று பார்க்கும் பொழுது தொண்ணூற்றி மூணு புள்ளி ஒன்று ஆறு சதவீதம். மாணவர்களை விட மூணு புள்ளி ஐந்து நாலு சதவீதம் மாணவியர் அதிகம் தேர்ச்சி பெற்றுள்ளனர். தேர்விற்கு வருகை புரியாதவர்கள் பத்தாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. கடந்த மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பொதுத் தேர்வில் தேர்வெழுதிய மாணாக்கர்களின் எண்ணிக்கை ஏழு லட்சத்தி அறுபதாயிரத்தி அறுநூற்றி ஆறு. தேர்ச்சி பெற்றவர்கள் ஏழு லட்சத்தி பத்தொம்போதாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஆறு. தேர்ச்சி சதவிகிதம் தொண்ணூற்றி நாலு புள்ளி ஐந்து ஆறு. கடந்த மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொதுத் தேர்வினை விட இவ்வாண்டு தேர்ச்சி என்பது சைபர் புள்ளி நாலு ஏழு சதவீதம் கூடுதலாக உள்ளது. இதற்கான கூடுதல் விவரங்கள் என்பது மேல்நிலை பள்ளிகளின் எண்ணிக்கை ஏழாயிரத்தி ஐநூற்றி பதிமூணு, நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்ற மேல்நிலைப் பள்ளிகளின் எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி எட்டு, நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்ற அரசு மேல்நிலைப் பள்ளிகளின் எண்ணிக்கை நானூற்றி முப்பத்தி ஆறு. பள்ளிகள் மேலாண்மை வாரியான தேர்ச்சி சதவீதம் என்று பார்க்கும் பொழுது அரசு பள்ளிகள் தொண்ணூற்றி ஒன்று புள்ளி ஒன்பது நாலு சதவீதம், அரசு உதவி பெறும் பள்ளிகள் தொண்ணூற்றி ஐந்து புள்ளி ஏழு ஒன்று சதவிகிதம், தனியார் சுயநிதி பள்ளிகள் தொண்ணூத்தெட்டு புள்ளி எட்டு எட்டு சதவீதம். பள்ளிகள் வருகைப்பாடு வாரியான தேர்ச்சி சதவிகிதம் இருபாலர் பள்ளிகள் தொண்ணூத்தைந்து புள்ளி மூணு சதவீதம், பெண்கள் பள்ளிகள் தொண்ணூற்றி ஆறு புள்ளி ஐந்து சதவீதம், ஆண்கள் பள்ளிகள் தொண்ணூறு புள்ளி ஒன்று நாலு சதவீதம் என்று வகைப்படுத்தப்பட்டிருக்கின்றது. பெண்கள் பள்ளிகள் ஆண்கள் பள்ளிகளை விட ஆறு புள்ளி மூணு ஆறு சதவீதம் கூடுதலாகவும், இருபாலர் பயிலும் பள்ளிகள் ஆண்கள் பள்ளிகளை விட ஐந்து புள்ளி ஒன்று ஆறு சதவீதம் கூடுதலாக தேர்ச்சி பெற்றுள்ளனர்.
முக்கிய பாடங்களில் நூறு மதிப்பெண்கள் பெற்ற மாணாக்கரின் எண்ணிக்கை சதவீதத்தின் அடிப்படையில் tamil பாடத்தில் தொண்ணூத்தொம்பது புள்ளி ஒன்று ஐந்து சதவீதம் பேர் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். நூறு மதிப்பெண்கள் பெற்ற மாணாக்கர்களினுடைய எண்ணிக்கை என்பது நூற்றி முப்பத்தி ஐந்து. இப்படி ஒவ்வொரு பாடத்திற்கும் ஒவ்வொரு சதவீதத்தில் அது எத்தனை பேர். குறிப்பாக இதில் இயற்பியல் என்று வரும்போது ஒரு ஆயிரத்தி நூற்றி இருபத்தைந்து பேர், வேதியியல் என்று வரும்போது மூவாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒரு பேர், கணிதம் என்று வரும்போது மூவாயிரத்தி இருபத்தி ரெண்டு பேர் என்று இப்படி அடுக்கடுக்காக ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாணாக்கரும் எத்தனை மாணாக்கர் நூற்றுக்கு நூறு வாங்கியிருக்காங்க என்கின்ற சதவீதம் உங்களுக்கு கொடுக்கப்படும். ஏதேனும் ஒரு பாடத்தில் நூறு மதிப்பெண்கள் பெற்ற மாணாக்களின் எண்ணிக்கை என்பது இருபத்தி ஆறாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஏழு. ஏதேனும் ஒரு பாடத்தில் நூறு மதிப்பெண்கள் பெற்ற அரசு பள்ளி மாணாக்களின் எண்ணிக்கை என்பது ரெண்டாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி மூணு. பாடப்பிரிவுக்கா பிரிவுகள் வாரியான தேர்ச்சி சதவீதம் என்று பார்க்கும்பொழுது அறிவியல் பாடப்பிரிவு சயின்ஸ் குரூப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஆறு புள்ளி ஒன்பது ஒன்பது சதவீதம். வணிகவியல் பாடப்பிரிவுகள் தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி ஆறு எட்டு, கலைப்பிரிவுகள் எப் எண்பத்தி ரெண்டு புள்ளி ஒன்பது, தொழிற்பாட பிரிவுகள் எண்பத்தி நாலு புள்ளி இரண்டு இரண்டு சதவீதம். அதிகம் தேர்ச்சி சதவீதம் பெற்ற முதல் ஐந்து மாவட்டங்கள்: முதல் மாவட்டம் அரியலூர், இரண்டாவது மாவட்டம் ஈரோடு, மூன்றாவது மாவட்டம் திருப்பூர், நான்காவது மாவட்டம் கோயம்புத்தூர், ஐந்தாவது மாவட்டம் கன்னியாகுமரி. அரசு பள்ளி மாணாக்கர்களில் அதிக தேர்ச்சி சதவீதம் பெற்ற முதல் ஐந்து மாவட்டங்கள்: முதல் மாவட்டம் அரியலூர், இரண்டாவது மாவட்டம் ஈரோடு, மூன்றாவது மாவட்டம் திருப்பூர், நான்காவது மாவட்டம் கன்னியாகுமரி, ஐந்தாவது மாவட்டம் கடலூர். தேர்வெழுதிய மாற்றுத்திறனாளி மாணாக்கர்களின் எண்ணிக்கை எட்டாயிரத்தி பத்தொம்போது, தேர்ச்சி பெற்றோர் எண்ணிக்கை ஏழாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஆறு, ஏறத்தாழ தொண்ணூற்றி மூணு புள்ளி ஒன்று சதவீதம். தேர்வெழுதிய சிறைவாசிகளின் மொத்த எண்ணிக்கை நூற்றி நாற்பது பேர். அந்த நூற்றி நாற்பது தேர்ச்சி பெற்றோர் எண்ணிக்கை நூற்றி முப்பது, ஏறத்தாழ தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி எட்டு ஆறு சதவீதம். தேர்வெழுதிய தனித்தேர்வுகளின் எண்ணிக்கை பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு, தேர்ச்சி பெற்றோர் எண்ணிக்கை ஐயாயிரத்தி ஐநூறு, அதாவது முப்பத்தி ரெண்டு புள்ளி ஐந்து நாலு சதவீதம். மேல்நிலை இரண்டாம் ஆண்டு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பொதுத் தேர்வு மதிப்பெண் பட்டியல் வழங்குதல், விடைத்தாள் நகல் கோரி விண்ணப்பித்தல், ஜூன் ஜூலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து துணைத் தேர்வு நடத்துதல் சம்பந்தமான சில குறிப்புகள். மாணாக்கர்கள் உயர்கல்விக்கு விண்ணப்பிக்க தேவையான மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பொதுத் தேர்விற்கான மதிப்பெண் பட்டியலினை ஸ்டேட்மெண்ட் மா ஸ்டேட்மெண்ட் ஆஃப் மார்க்ஸ் பன்னிரெண்டு ஐந்து ரெண்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி டென்த்துக்கான தேர்வு மையமாக இருந்தாலும் சரி, டுவெல்த்துக்கான தேர்வு மையமாக இருந்தாலும் நாலு ஆண்டுகளில் கிட்டத்தட்ட ஒரு நானூற்றி பத்து தேர்வு மையங்களை நாங்கள் புதுசாக உருவாக்கியிருக்கோம். இனி வருங்காலத்தை அதெல்லாம் ஒரு ரீசனாக யாராச்சும் சொன்னாங்கன்னா கண்டிப்பாக அதுவும் நீங்கள் இப்படி இந்த விதிகளை ஸ்ட்ரிக்டாக நான் தான் பா ஃபாலோ பண்ணல, அப்போ நான் இப்படி இருந்தால் நான் கண்டிப்பாக வருவேன்னா அதையும் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். நாங்கள்
சார்
சார் சார் மாணவர்களுடைய நலன் கருதி பத்தாம் வகுப்பு உள்ளிட்ட ப- பாட புத்தகங்கள் வந்து tamil உள்ளிட்ட சில அலகுகள், மூன்று அலகுகள் நீக்கப்பட்டதாக தகவல் வருது. அது உண்மைதானா? இது இது குறித்து கன்ஃபார்ம் பண்ண முடியுமா?
ஆமாம், இது வந்து tamil என்று வரும்பொழுது ரொம்ப டீட்டெயில்டாக போகாமல் அந்த குழந்தைங்களுக்கு என்ன தேவைப்படுகின்ற அளவிற்கான அந்த தமிழை நம்ம சொல்லித்தர வேண்டும். ஏன்னா தமிழை பார்த்தாலும் அந்த பிள்ளைங்க யாரும் பயந்துடக்கூடாது. tamil இது நம்ம tamil பான அந்த ப்ரைடோடு படிக்க வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகிறோம். அதனால தான் அந்த பிள்ளைகளுக்கு என்ன தேவை, தமிழில் தாங்க தன்னோட பிள்ளைங்கள் என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறதுக்காக தகுந்தாற் போல் அதை நாங்கள் வடிவமைச்சிட்டோம். அதை பல்வேறு tamil ஆசிரியர்களும் வந்து அது உள்ளபடியே அது வரவேற்றிருக்கிறார்கள். இது ஆசிரியர் பெருமக்களுக்கும் சரி, மாணவ செல்வங்களுக்கும் இது நல்ல விதத்தில் அது பயன்படும் என்கிற விதத்தில் தான் அதை நாங்கள் செஞ்சுருக்கோம்.
சார் இப்போ தலைநகர் சென்னையை பார்த்தீங்கன்னா முப்பத்தாறாவது இடத்துல இருக்கு தேர்ச்சி விகிதத்தில்.
நாங்கள் அதை
பாஸ் பர்சன்டேஜ் ரொம்ப எண்பத்தி ஏழு பர்சன்ட் தான் இருக்கு. என்ன பண்ண போறோம்?
தலைநகரத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ நிறையா நம்மளுடைய கார்ப்பரேஷன் ஸ்கூல்ஸும் இருக்குது. அதை சுற்றி இருக்கக்கூடிய நம்முடைய அரசு பள்ளிகளும் இருக்கின்றது. கண்டிப்பாக அது சார்ந்து, ஏன்னா இப்போ ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு விதமான பழக்க வழக்கங்கள் இருக்குது. பட் இங்கே நாங்கள் வந்து தேர்ட்டி ஃபோர்த்து பிளேஸ் ரொம்ப அது எங்களுக்கே ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாகத்தான் இருந்தது. அதில் இதில் அதிகப்படியாக கவனத்தை செலுத்த வேண்டும் என்று எங்களோட சிஓஸ் லெவலில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ இந்த நாங்கள் அனலைஸ் பண்ணி வச்சிருக்கிறது என்பது நாட்டு மக்களுக்கு தெரிவிப்பதற்கு மட்டுமல்ல, எங்கள் துறை சார்ந்திருக்கிற அதிகாரிகளுக்கு இது சார்ந்து அடுத்தது நாங்கள் மீட்டிங் வைக்க போகிறோம். நாங்கள் அதில் என்ன தான் what are the plus and minus, என்ன நடந்திருக்குது, எதனால் இதெல்லாம் குறைந்திருக்குது என்கின்ற விதத்தில் இது வந்து எங்களோட சிஓஸ், எங்கள் டீச்சர்ஸ் நாங்கள் இதை அக்யூஸ் பண்ணுறதுக்காக இல்லை, அவங்களையும் நாங்கள் ஊக்கப்படுத்தணும். அவங்களும் மனுஷங்க தான், அவங்களையும் ஊக்கப்படுத்தணும். அவங்க போடுற சில எஃபர்ட்ஸ் வந்து சில சம்டைம்ஸ் வந்து இந்த மாதிரியான ரிசல்ட்டை கொடுக்கும்பொழுது அவங்களும் தோண்டிவிடக்கூடாது என்பதற்கு அவர்களையும் ஊக்கப்படுத்துகின்ற விதத்தில் தான் கண்டிப்பாக அந்த வருகின்ற மீட்டிங்ஸ் கண்டிப்பாக அமையும். அந்த விதத்தில் நீங்கள் சொல்கிற மாதிரி தலைநகரம் வந்து அடுத்த கல்வியாண்டில் ஒரு நல்ல ஒரு இடத்துக்கு வரும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது.
சார், எந்தெந்த பாடங்களுக்கு சிலபஸ் குறைக்கப்பட்டிருக்கு சார்? tamil சொன்னீங்க, அது எந்த வகுப்புக்கு சார்?
இல்லை, இப்போதைக்கு tamil மட்டும்தான். இப்போ எஸ்சிஆர்டி சார்ந்து இப்போ நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணுறோம். ஏன்னா இப்போ எஸ்சிஆர்டியில் அடுத்த கல்வியாண்டுக்கு நம்ம அடுத்தது கணினி ரிலேட்டட் என்ன கொண்டு வரது பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எல்லாம் போயிட்டுருக்கு. நம்ம அதில் இன்றைக்கி நமக்கு தேவையானது எது எதெல்லாம் இருந்தால் போதும் நமக்குங்கிற மாதிரியான அவங்க அசஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது வந்ததுக்கு அப்புறமேட்டு அது கண்டிப்பாக அது தெரியும்.
எந்த வகுப்பு சார்? பத்து பத்தாவது வகுப்பு மட்டுமா இல்லை
எந்தெந்த
டென்த்து
மற்ற
வகுப்புகளுக்கு அந்த மாதிரி
டெ டென்த்து டென்த்துக்கு நம்ம
We already revision பண்ணுறோம் இல்லையா சார்?
டென்த்து மட்டுமா சார்?
ஆமாம், இப்போ நீங்கள் இப்போ அனௌன்ஸ்மெண்ட்டில் நம்ம வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்கோம் இல்லையா, revamping of the curriculum and syllabus. ஒரு பொதுவாக அஞ்சு வருஷம் ஏழு வருஷம் இப்போ இது கடந்துருச்சு, அந்த ஆண்டுகளே கடந்துருச்சு. நிறைய நாங்கள் பண்ணியிருந்துருக்கோம் அது. பட் இந்த ஆண்டு அதற்கான அறிவிப்பு அதுக்குன்னு தனியாக இப்போ நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அப்போ அதுக்கான வேலை நடக்கும்பொழுது ஓவராலாகவே அது வந்து என்ன தேவை என்பதை கண்டிப்பாக மாற்றக்கூடிய அளவுக்கு அது இருக்குது.
ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் வந்து எதுவும் நம்ம பாடத்திட்டத்தில் கொண்டு வரோம்?
ஆமாம், சிக்ஸ்த்துலேருந்து இந்த தடவை ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்க்கான இதை எஸ்சிஆர்டி இப்போ வந்து ஃபுல்லாக உட்காந்து பண்ணி பார்த்துட்ருக்காங்க.
சார்? அந்த ஆர்டிஇ சார் சார் அந்த ஆர்டிஇ ரொம்ப நாளாக ஓப்பன் ஆகாம இருக்கு சார். நம்ம என்ன நடவடிக்கை எடுத்திருக்கோம்? மத்திய அரசு கடிதம் எதுவும் எழுதிருக்கோமா?
மத்திய அரசுக்கு தலைமை செயலர் அளவில் வந்து ஒரு கடிதம் எழுதிருக்கேன். ஆர்டிஇ படி பார்த்திங்கன்னா எந்த பிள்ளை ஒரு வீக்கர் செக்ஷன் இருக்கிற பேரண்ட்ஸும் தங்களோட பிள்ளைங்களை வந்து தனியார் பிள்ளை சேர்க்கணும்னு ஆசைப்படணும், தவறு கிடையாது. ஆனால் இன்னும் பார்த்திங்கன்னா நம்மளுடைய பழைய கணக்கே இன்னும் நம்ம கொடுக்காம இருக்காங்க. கிட்டத்தட்ட அதே கிட்டத்தட்ட ஒரு அறுநூறு கோடிக்கு மேலே இன்றைக்கி வந்து நம்ம அவங்க தர வேண்டியது. பொதுவாக பார்த்திங்கன்னா நாம் கொடுத்துருவோம்.
மத்திய அரசு பெண்டிங்கா சார்?
நாம் நாம் கொடுத்ததுக்கு பிறகு மத்திய அரசு வந்து அதை வந்து அதுக்கப்புறம் தான் மத்திய அரசு நம்ம வந்து ரீஎம்பர்ஸே பண்ணுவோம் நம்ம. பட் இந்த முறை பார்த்திங்கன்னா இந்த உங்களுக்கே தெரியும், இப்போ சமக்ர சிக்ஷாவில் வந்து ஒன் ஆஃப் the parameter எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டிஇ. ஆர்டிஇ அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா எங்கே எப்போ இது ஆரம்பிக்கப்பட்டதுன்னா சுப்ரீம் கோர்ட் டைரக்ஷனில் ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஆக்டாக வந்தது தான் இந்த ஆர்டிங்கிறது. அப்படி சுப்ரீம் கோர்ட் டைரக்ஷன் சொன்னதே இன்றைக்கி அவங்க மதிக்காமல் இருக்குது. உள்ளபடியே எங்களுக்கு அது வேதனையாக இருக்கின்றது. இது சார்ந்து பல பிள்ளைங்க பல ஒரு ஒரு வருஷத்துக்கு எழுபத்தொம்போதாயிரத்தில் இருந்துச்சு, இப்போ ஒரு லட்சம் பிள்ளைங்க வரைக்கும் இன்றைக்கி வந்து தனியார் பள்ளியில் சேர்க்கக்கூடிய அந்த வாய்ப்பை வந்து அவங்க பறிக்கிறார்கள் என்பது வேதனையாக இருக்கின்றது. இருந்தாலும் நாங்கள் இதை இதை மென்ஷன் பண்ணியே எங்களுடைய தலைமை செயலாளர்கள் மூலமாக ம மத்திய அரசுக்கு வந்து கடிதம் எழுதியிருக்கணும். இன்னும் ரிப்ளை வரல. வந்துச்சுன்னா அதுக்கு நம்ம அதை கால் எடுக்கிறோம்.
அது சார்.
அறுநூறு கோடியா சார்? சார் எவ்வளவு பெண்டிங்? அறுநூறு கோடியா சார்?
சிபிஎஸ்சியில் இல்லை, இப்போ சிபிஎஸ்சியில் இந்த ஐந்து ஆறு எட்டு கட்டாய தேர்ச்சி வந்து இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அறுநூற்றி பதினேழு கோடி வரைக்கும் இது வரைக்கும் நம்ம வர வேண்டும்.
இல்லை, அவர் அந்த மாணவர்களை வந்து ஸ்டேட் போர்டு நம்ம பாடப்பிரிவுக்கு வரும்போது அவங்கள எந்த வகுப்புல அடுத்த வகுப்புக்கு சேர்த்துக்கான வாய்ப்பு ஏதாவது இருக்கா?
இல்லை சரி, எங்களை பொறுத்த வரைக்கும் நீ எனி டைம் எங்கள் பிள்ளைங்க எங்கள் ஸ்கூலுக்கு வந்தாங்கன்னா we are ready to welcome. ஆனால் இன்றைக்கி அந்த சிபிஎஸ்சிலேருந்து இந்த அஞ்சு ஆறு எட்டு அப்படிங்கிறது அது சில சமயம் சங்கடமாக இருக்குது. ஏன்னா ஒரு ஒரு நாட்டினோட ஒரு ஒரு மூத்த அமைச்சர் பேசும்போது ஏன் ஒரு வருஷம் ஃபெயில் ஆகிட்டு தான் படித்தா தான் என்ன ஆகும் அப்படின்லாம் சொல்லவே கூடாது. அந்த வார்த்தைகள்லாம் ட்ராப் அவுட் ரேஷியோ இன்றைக்கி வந்து எலிமெண்ட்ரி லெவலில் நம்ம வந்து நில்லாக்கியிருக்கோம் நம்மளுடைய ஸ்டேட்டை பொறுத்த வரைக்கும். ஸோ இப்படி நாங்கள் அதை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கும்போது எஜுகேஷன் சிஸ்டத்தை விட்டே போயிடுவாங்க அப்புறம் பிள்ளைங்க. ஸோ அவங்களுடைய இன்டென்ஷன் என்னவா இருக்குது, அவங்க வந்து ஒரு விளையாட்டுத்தனமாக அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறாங்கன்னா அது வருகின்ற வார்த்தை எவ்வளோ பெரியவங்க ஒருத்தவங்க வாயிலேருந்து வருகின்ற வார்த்தை என்பது அவர்கள் புரியாமல் சொல்கிறாங்கிறது தான் எங்களுக்கு வேதனையாக இருக்கின்றது.
இந்த கல்வியின் தரம் குறையுது அப்படிங்கன்னு அவங்க விளக்கம் கொடுக்குறாங்க.
அப்ப இந்த வருஷம் வந்து ஆர்டியில மாணவர் சேர்க்கை இருக்காதா சார்?
ஏன்னா எதுவுமே தெரியாம ஒரு டென்த்து டுவெல்த்தில் வரும்போது அதுக்கு கீழே இருந்து நம்ம ஃபில்டர் பண்றதுல என்ன தவறுன்னு அவங்க கேட்குறாங்க நிர்மலா சீதாராமன்.
இல்லை, இப்போ நீங்கள் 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 சொல்கிற மாதிரி இந்த இந்த ஃபில்டர்னு சொல்கிறீங்க பார்த்தீங்கன்னா, அந்த ஃபில்டர் பண்ணுறதுங்கிறதே பார்த்தீங்கன்னா it's equal to drop அவுட்டுக்கு தான் போய் நிற்கும் அதெல்லாம். ஸோ அந்த மாதிரி ட்ராப் அவுட் ஆகிடக்கூடாது. அந்த குழந்தைங்கள வந்து நம்ம வந்து ஒவ்வொருத்தரை என்கரேஜ் பண்ணி என்கரேஜ் பண்ணி நம்ம எட்டாவது வரைக்கும் நம்ம கொண்டு வந்துட்டோம். அப்புறம் அந்த அடிப்படையிலேருந்து நைன்த்லேருந்து அவங்க வந்துடுங்கிறது தான் எங்களோட ஆசை. இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கணக்கு சொல்கிறாங்க, இந்த ரிப்போர்ட் இப்படி சொல்லுது, அந்த ரிப்போர்ட் இப்படி சொல்லுதுன்னு. இப்போ எங்களுடைய ஸ்டேட் பிளானிங் கமிஷனோட ரிப்போர்ட் வந்து இப்போ இன்னும் இரண்டு மூணு நாட்களில் கண்டிப்பாக வரப்போகுது. முதலமைச்சர் அலுவலகத்தை நாங்கள் வந்து அவருடைய வைஸ் பிரசிடென்ட் வந்து ஜெயரஞ்சன் சார் கூட கே டைம் கேட்டிருக்காங்க. அது வந்ததுக்கப்புறம் அது எங்களுக்கே ஒரு மிகப்பெரிய ஒரு ரிப்போர்ட்டாக இருக்கும். ஏன்னா அது என்னென்னலாம் சொல்லப்படுது, உள்ளபடியே நாங்கள் எதிலாச்சும் ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது இருக்கா, இல்லை உள்ளபடியே நம்ம வந்து வளர்ந்துருக்கிறோமா என்கின்ற அந்த ஒரு தகவல் கண்டிப்பாக நமக்கு வரும். நம்ம அப்படி வரும்போது நீங்கள் சொல்கிற மாதிரி தரமான கல்வியை நம்ம வழங்குறோமா இல்லையா, இல்லை அது சார்ந்து இந்த அரசாங்கம் என்ன திட்டங்களை கொண்டு வந்திருக்குது, என்ன திட்டங்களை செயல்படுத்தி கொண்டிருக்கின்றது என்பதை அப்போ நம்ம உட்காந்து நிறையா பேசலாம்.
சார்,
நம்ம
சார், ஒரு ரெண்டு கேள்வி.
அப்படின்னா வர்ற கல்வியாண்டு சார்.
இந்த சென்டம் ஓவரால் ரிசல்ட்ஸ் பார்க்கும்போது.
கடந்த ஆண்டை விட இந்த வருஷம் ரொம்ப நல்லா பெட்டராக இருக்குது. பட் இருந்தாலும் ஒரு சில சப்ஜெக்ட்ல வந்து சென்டம் நம்பர் ஸ்டூடெண்ட்ஸ் குறைஞ்சிருக்கு sir. Physics, chemistry, biology, maths, botany இது மாதிரி சப்ஜெக்ட்ல குறைஞ்சிருக்கு. இது எதெல்லாம் நம்ம ஏதோ ஃபோக்கஸ் பண்ணுவோமா சார்?
இல்லை, எனக்கு இல்லை, இப்போ நீங்கள் சென்டம் குறைஞ்சிருக்குங்கிறீங்க, அதில் நைன்ட்டி எயிட் எவ்வளோ வாங்கியிருக்காங்க, நைன்டி நைன் எவ்வளோ வாங்கியிருக்காங்க நம்ம தனியாக நீங்கள் பார்க்கணும் நீங்கள். But I'm very happy, like very first time press media வந்து ஏன் சார் ஐம்பதாயிரம் பேர் ஆப்சண்ட்டாக இருக்காங்க, நாற்பதாயிரம் பேர் ஆப்சண்ட்டாக இருக்காங்க அப்படிங்கிறத விட்டுட்டு நீங்கள் பத்தாயிரம் பேர் வந்துடும். பத்தாயிரம் பேர் ஆப்சண்ட்டுங்கிறது ஒரு ஸ்கூலில் ஒன்றரை ஸ்டூடெண்ட் ஆப்சண்ட்டான கணக்கு தான். ஏழாயிரம் ஸ்டூடெண்ட் ஸ்கூலில் இருக்கிறதுல ஒரு ஒரு ஸ்டூடெண்ட் ஒன்றரை ஸ்டூடெண்ட் ஆப்சண்ட்டான கணக்காகத்தான் அது வந்து காட்டப்படுது. அதில் இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த சென்டமை நோக்கி கண்டிப்பாக I am so happy. எங்களோட எய்ம் மேபி அடுத்தது கட்டம் தேர்ச்சி விகிதத்தை பற்றியே பேசாதீங்க சார், இனிமேட்டு ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேயும் நூற்றுக்கு நூறு வாங்குற பசங்க அதிகப்படுத்துங்கன்னு சொல்கிறீங்க பார்த்தீங்களா, அந்தளவுக்கு நாங்கள் சிஸ்டத்தை நாங்கள் கொண்டு வந்திருக்கோங்கிறதை நான் வந்து பெருமையாக தான் நான் நினைக்கிறேன்.
அப்ப ஆர்டிஇல மொத்தம் மாணவர் சேர்க்கை இருக்குமா இருக்காதா Sir?
பிரைவேட் பிரைவேட் ஸ்டூடெண்ட்ஸ் எவ்வளோ பேர் சார் பாஸ் பண்ணியிருக்காங்க?
Ninety eight point eight percentage வந்திருக்கு ப்ரைவேட்.
பிரைவேட் இதில் ரெகுலர் ஸ்டூடெண்ட் டேட்டா இருக்குது.
ஆ,
ப்ரைவேட்டில் எழுதுனவங்க எவ்வளோ பேர், அதில் எவ்வளோ பேர் கிளியர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது இல்லை.
நூற்றுக்கு நூறு கேட்குறீங்களா? இல்லை
Overall
இல்லை, number of
இல்லை ninety eight point eight இருக்குது.
pass percentage private private students, private students, private exams
Ninety eight point eight தனி இப்போ ப்ரைவேட் ஸ்டூடெண்ட்ஸ் கேட்குறேன். Thirty two point five four
அது தேவை இல்லை, அது
மேனேஜ்மெண்ட் வாரியாக இருக்கு.
thirty two point five four தனி தேர்வுகள் இருக்கிறாங்க.
லிங்க்டே
பதினெட்டாயிரம் பேர் ஐயாயிரத்தி ஐநூறு பேர் அவங்க பாஸ் பண்ணி அவங்க தனியாக படிச்சுட்டு.
சார். ஒன் மோர் இது சார், எல்லாருமே இந்த என்இபி வந்து நம்ம தமிழ்நாடு எதிர்க்குது, நிறைய விஷயங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாதுலாம் நீங்களும் சொல்லியிருக்கீங்க, சிஎம்மும் சொல்றாரு.
சார், இந்த தனி
But at the same time state education பாலிசியுடைய நிலை என்னங்கிறதே அவங்க சப்மிட் பண்ணி ரொம்ப பல மாசங்கள் ஆகுது.
இல்லை இல்லை நீங்கள் இல்லை ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி வெரி ஃபஸ்ட் டைம் ஒரு பெரிய நிகழ்வை தமிழ்நாடு முதலமைச்சர் நடத்தி காமிச்சாங்க.
எப்போ வரும்?
எல்லா ப்ரெஸ் அண்ட் மீடியாஸோட எடிட்டர்ஸை கூப்பிட்டு ஒரு இது பண்ண, அதில் இது ஒன் ஆஃப் the கேள்வியாக கிடந்த எஸ்சிபி எப்போ நீங்கள் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அது சார்ந்து நிறைவாக பேசின அதிகாரி சொன்னார், எஸ்சிபி வந்து உங்களுக்கு உடனடியாக மிக விரைவாக அது வந்துட போகுது அப்படின்னு கூட சொல்லியிருக்கிறாங்க. அது வந்ததுக்கு அப்புறமேட்டு கண்டிப்பாக எங்களோட ஸ்டாண்ட் என்ன,
ஏன்னா சில கமிட்டிகள்லாம் போடணும், நீங்கள் எதை எதெல்லாம் கவர்மெண்ட் அக்செப்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம்.
அதான் அதுக்கு ஆ எஸ்சிபி இப்போ அவங்க சொல்லிட்டாங்க இல்லையா, அன்றைக்கி எல்லாத்துக்கும் எடிட்டர்ஸ்க்கு முன்னாடியும் சொல்லிட்டாங்க, எஸ்சிபி மிக விரைவாக நாங்கள் வந்து ரிலீஸ் பண்ண போகிறோம். அப்படி ரிலீஸ் பண்ணும்போது அரசாங்கத்தோடைய ஸ்டாண்ட் என்னவாக இருக்குது, ஸோ இதுதான் நீங்கள் அக்செப்ட் பண்ணுறீங்க, இதுதான் சிஸ்டம், இதை தான் நீங்கள் ஃபாலோ பண்ண போகிறீங்களா அப்படிங்கிற மாதிரியான ஒரு இது கண்டிப்பாக அந்த ரிப்போர்ட் உங்களுக்கு வந்துடும்.
சார், இந்த டீச்சர்ஸ் டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட்டு
சார், ஆர்டிஇல மாணவர் சேர்க்கை இருக்குமா இருக்காதா நடப்பு கல்வியாண்டுல?
ஆ Yes sir.
ஆர்டிஇல மாணவர் சேர்க்கை வர்ற கல்வியாண்டுல இருக்குமா இருக்காதா?
இல்லை, இப்போ எங்களுக்கு என்ன அவங்களுக்கு பாசிட்டிவ் ரிப்ளை கொடுக்க போகிறாங்கன்னு தெரியல. ஏன்னா அவங்க வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஏதாச்சும் ஒரு காரணம் சொல்லி கண்டிஷன் பேசிஸ் எம்ஓஏ கையெழுத்து வாங்க சொல்லிது, அது வந்து அகேன்ஸ்ட் கான்ஸ்டியூஷன், அதை பண்ணவே கூடாது. அது ஏன்னா ஒரு பில் பாஸ் பண்ணதுக்கான இதை பணத்தை வந்து அவங்க ஒதுக்க வேண்டியதான் அவங்களுக்கு கட்டாயம், அதை பண்ணாமல் இருக்கிறதே தவறு தான். பட் இருந்தாலும் ஆர்டிஇ சம்மந்தமாக நாங்கள் எழுதியிருக்கோம், நாங்கள் இது அகேன்ஸ்ட் கான்ஸ்டியூஷன் மாதிரி போய்ட்டு அந்த பணத்தை ரிலீஸ் பண்ணுங்கன்னு. அதுக்கு வரதுக்கு தகுந்தாப்புல நம்ம கண்டிப்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் அதுக்கான ஒரு கால் எடுப்பாங்க.
கவர்மெண்ட் ஸ்கூலில் என்ரோல்மெண்ட் எவ்ரி இயர் இன்க்ரீஸ் ஆகுது. At the same time recruitment வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது.
ஃபார் the teachers இல்லையா?
ஆமாம் சார், அது
ஃபார் the teachers பொறுத்த வரைக்கும் அதான் நாங்கள் சொல்லியிருக்கோம், உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். இந்த பிடி டீச்சர்ஸ் செகண்டரி கிரேட் டீச்சர்ஸ்க்கு இப்போ ஆல்மோஸ்ட் நம்ம ஆன்சர் ஷீட் நம்ம கொடுத்தோம். அந்த ஆன்சர் ஷீட்லேயும் சிலதுக்கு டவுட் வச்சு இப்போ வந்து கோர்ட்டுக்கு போயிருக்கிறாங்க. ரெக்ரூட்மெண்ட் இல்லை, லாஸ்ட் இயர் நாங்கள் ஆரம்பிச்சது இன்றைக்கி இன்றைக்கி வரைக்கும் எங்களால்
அது எஃப்எஸ் என்ன சொன்னார்னா பட்ஜெட் அப்போ கேட்டதுக்கு என்ன ரொம்ப கம்மியாக இருக்குன்னு கேட்டதுக்கு எங்களுக்கு இவ்வளோதான் கொடுத்தாங்க, அதிகமாக கொடுத்துருந்தா நாங்கள் யாராவது கொடுக்க போகிறோம்
டிபார்ட்மெண்ட்ல இருந்து
என்ன வேக்கன்சிங்கிறதான் எல்லாத்துக்குமே தெரியும், அது நாங்கள் கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. அதில்
இல்லை, பதினெட்டாயிரம் வேக்கன்ட் இருக்குன்னதுக்கு டிபார்ட்மெண்ட்ல இருந்து இவ்வளோ தான் கேட்டிருக்காங்க, நாங்கள் அவ்வளோதான்
எனக்கு வந்து எல்லாருமே தான் வேணும். எங்களுக்கு எங்களுக்கு
கேட்டது கொடுத்துட்டோம் அப்படின்னாரு.
இந்த தனித்தேர்வர்களுக்கு
கண்டறிந்து அரசு அவங்களுக்கு கோச்சிங் கொடுக்க நடவடிக்கை எதுனா எடுக்குமா?
வந்தாங்கன்னா நாங்கள் they are most welcome. ஏன் எங்களுடைய ஸ்கூல் ப்ரமிசஸ் தான் நாங்கள் வந்து ட்ரைனிங்கே பண்ணுறோம். வந்தாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் சொல்கிற மாதிரி, ஏன்னா அப்படி தனித்தேர்வுகள் இல்லாமலே சார் எங்களையும் நாங்கள் இணைச்சிக்கிறோன்னு சொல்லி வந்திருந்துருக்கலாம். அப்படி வராங்கன்னா நாங்கள் welcome பண்ணுறோம். இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இதுக்கு தனியாக நாங்கள் கூட ஒரு ஃபோக்கஸ் பண்ணலாங்கிறது நல்ல ஐடியா ஆக்சுவலாக.
சார், சென்னையோட பர்சன்டேஜ் ஒரு முப்பத்தி அஞ்சாவது இடத்துல தான் சென்னை இருக்கு. இவ்வளோ செலவு பண்ணியும் சென்னையில ஏன்?